நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது வருடம் எகிப்திலே அவர்கள் அடிமையாயிருந்தார்கள். ஆண்டவர் அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்து நாற்பது ஆண்டு காலம் வனாந்திரத்திலே அவர்களை நடத்தி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம், இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் தேசத்திற்கு, பலஸ்தீனா தேசத்திற்கு அவர்களை அழைத்து கொண்டு வந்தார். இந்த நாற்பது ஆண்டு கால பயணம் என்பது அன்றைக்கு உலக பிரகாரமாக எகிப்திலிருந்து அவர்கள் இஸ்ரேலுக்கு வழிநடந்து வந்த ஒரு பயணம். இதை விலாவாரியாய் கிட்டத்தட்ட நாற்பது அதிகாரங்கள் இதற்கு ஒதுக்கி, அதற்கு யாத்ராகமம், எக்ஸோடஸ், கத்தோலிக்க வேதாகமத்திலே விடுதலை பயணம் என்று தலைப்பு கொடுத்து இந்த நாற்பது அதிகாரங்கள் இருக்கிறது. இவ்வளவு விரிவாக இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு நடந்து வந்த அந்த வனாந்திர பயணத்தை வேதாகமத்திலே ஏன் பதிவு செய்து உலகம் முழுவதும் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் ஏன் வைத்திருக்கிறார் என்றால், இந்த பயணம், இந்த நாற்பது ஆண்டு கால அந்த இஸ்ரேல் ஜனங்கள் நடந்த பயணம் அப்படியே இன்று வரை நம்முடைய வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இந்த உலக வாழ்வை மிக சரியாய் கடந்து சென்று நம்ம இந்த உலக வாழ்வினுடைய முடிவிலே கானான் தேசம், நமக்கு பரம கானான் தேசம், புதிய எருசலேம், மோட்ச ராஜ்யம், பரலோகம், சொர்க்கம், இப்படி என்ன பெயர் வேண்டுமானாலும் நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஆண்டவரோடு வாழ்கிற வாழ்க்கை, நித்திய நித்தியமான வாழ்க்கை, தேவனுடைய பரலோகத்திற்கு, அந்த சொர்க்க ராஜ்யத்திற்கு நீங்களும் நானும் செல்ல வேண்டுமானால் இந்த நாற்பது ஆண்டு கால விடுதலை பயணத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பயணத்தில் வருகிற சகல பிரச்சனைகளும் இந்த பூமியிலே ஆண்டவரை பின்பற்றி நடக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உண்டு. இந்த நாற்பது ஆண்டு கால பயணத்திலே ஆண்டவர் என்னென்ன அற்புதங்களை செய்தாரோ அத்தனை அற்புதங்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இந்த விடுதலை பயணத்திலே நாம் பெற்று அனுபவிக்க முடியும். இதில் வரக்கூடிய தடைகள், இதுதான் இன்றைக்கு நாம் சந்திக்கிற தடைகள். இவர்கள் அனுபவித்த பிரச்சனைகள் அதான் இன்றைக்கு வாழ்விலே நாம் அனுபவிக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சேமாக தான் இருக்கும். ஆகவே இந்த யாத்திராகம புஸ்தகத்திலே இந்த கானான் பயணம், இதை நாம் கருத்தூன்றி படிக்க வேண்டும். முதலாவது, இவர்கள் பனிரெண்டாம் அதிகாரத்தின் கடைசி வசனத்திலே இவர்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு விட்டார்கள். அணி அணியாய் எகிப்திலிருந்து புறப்பட்டார். பன்னிரெண்டாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். புறப்பட்டு விட்டார்கள். நாமும் இந்த உலகத்தில் தான் வாழ வேண்டும். இந்த உலகம் ஒரு அடிமை பூமின்னு வச்சுக்கலாம், எகிப்துன்னு வச்சுக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி சிம்பாலிக்கா எகிப்தில் போய் மாட்டிக்கிட்டாங்களோ அதே மாதிரி இந்த பூமியிலே, இந்த பூமி ஒரு அடிமை பூமி. இந்த பூமியிலே நாம் அடிமைத்தனப்பட்டிருக்கிறோம். இந்த பூமியிலே நாம் அடிமையாக இருக்கிறோம். இந்த பூமிக்குரிய இச்சைகள், இந்த பூமிக்குரிய ஆசாபாசங்கள், மண் ஆசை, பொன் ஆசை, பெண் ஆசை, இந்த மூன்று தான் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. இதற்கு அடிமைப்படாதவர்கள் ஒருவர் கூட கிடையாது. இதற்கு இந்த மூன்று ஆசாபாசங்களுக்கும் அடிமைப்படாமல் இந்த பூமியிலே வாழ்ந்த ஒரே ஒரு மனிதர், அவர் தேவ மனிதர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஏனென்றால் அவர் இந்த மண்ணிலிருந்து உருவாகவில்லை, அவர் விண்ணிலிருந்து இந்த பூமிக்கு வந்தார். ஆகவே அவர் பாவத்துக்கு விலகினவரும் பரிசுத்தருமாய் இந்த பூமியிலே வாழ்ந்தார். மற்றபடி இந்த பூமியிலே பிறந்து வாழ்ந்த அத்தனை மனிதர்களும் ஒன்று மண் ஆசை, அல்லது பெண் ஆசை, அல்லது பொன் ஆசை, அல்லது இந்த மூன்று எதிரியாவது நாம் அடிமைப்பட்டு தான் இருப்போம். இந்த அடிமைத்தன பூமியிலே இந்த மக்களை அத்தனை பேரையும் இந்த பூமி இந்த மூன்று காரியங்களுக்குள்ளே அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. இதிலிருந்து ஆண்டவர் நமக்கு ஒரு விடுதலை தர வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்படுத்தப்பட்டார் பட்டிருந்தார். அவர்களுக்கு விடுதலை வாழ்வை குறித்த சிந்தனையே இல்லை. இந்த வாழ்க்கையே சதம் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த வாழ்க்கை நன்றாகவா இருந்துச்சு? இல்லை. இந்த உலகத்தின் சிற்றின்ப ஆசைகள் எல்லாம் சில நிமிடங்கள். ஆனால் அவர்கள் இந்த அற்பமான இந்த உலக ஆசைகளுக்காக அவர்கள் இந்த பூமியில எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். எகிப்துல கொத்தனாரா சித்தாளா கூலி இல்லாமல் வேலை செய்தார்கள். மிக கஷ்டம். இன்றைக்கும் இந்த பூமியிலே வாழ்கிற எந்த மனிதனை எடுத்து பாருங்க, நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டு மனிதன் போராடி கொண்டிருக்கிறான். எந்த மனிதனையும் நீங்கள் எடுத்து, ஒருவேளை கோடீஸ்வரர்கள் அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்கிறீர்களா? தலைக்கு மேல பிரச்சனை அவங்களுக்கு தான். ஆக இந்த பூமி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையாய் சிக்கி கொண்டது போல இந்த பூமி முழுவதும் இருக்கிற அத்தனை மனிதர்களும் இந்த பூமிக்கு அடிமையாய் நாம் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு தெரியல, நம்ம இதுவே இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் கஷ்டப்பட்டு வாழ்ந்து பிள்ளைகளை கரை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கமிட்மெண்ட், வாழ்க்கை போராட்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் எனக்கு விடுதலை வேண்டும் என்று கதறுகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை செய்வதற்கு மோசேயை அனுப்பினார். இன்னைக்கு இந்த பூமி முழுவதும் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா மனிதர்களையும் விடுதலை செய்வதற்கு இறங்கி வந்த இரண்டாவது மோசே யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்து ஒரு முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை நமக்கு வாழ்ந்து காண்பித்து இந்த பூமியிலும் விடுதலையோடு வாழ முடியும். இந்த பூமியிலே முதலாவது இந்த பூமியின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை ஆகி இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி வனாந்திரத்திலே நாற்பது ஆண்டு காலம் நடந்து வந்தார்களோ அதே போல நம்முடைய ஆயுசு உள்ள அளவும் இந்த பூமியிலே விடுதலையோடு நாம் நடந்து பரம கானான் மோட்ச ராஜ்யம் போய் சேர வேண்டும். நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே முதலாவது நமக்கு தேவை விடுதலை. அந்த விடுதலை குறித்து நாம் ஏற்கனவே தியானித்து விட்டோம். இப்ப விடுதலை அடைந்திருக்கிறோம். இந்த விடுதலை அடைவதற்கான சகல காரியங்களையும் இயேசு செய்து முடித்து விட்டார். இன்றைக்கு விடுதலை என்பது இந்த உலகத்தில் வாழ்கிற அத்தனை மனிதர்களுக்கும் சாத்தியமானது. அவர்களுக்கு முன்பாக அருகிலே அந்த விடுதலை இருக்கிறது. அந்த விடுதலை பெற்றுக்கொள்வதற்குத்தான் ஆண்டவர் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. மனம் திரும்புங்கள். நாம் இன்றைக்கு விடுதலை அடைவதற்கு பெரிய காரியம் ஒன்றும் விலைக்கிரயம் ஒன்றும் செலுத்த வேண்டாம்.
எனக்கு இவ்வளவு ரூபா கொடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இலவசமாய் இந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த விடுதலைக்கு ஒரு மிகப்பெரிய விலை இருந்தது. பரிசுத்தமான ஒரு மனிதர் இந்த பூமியில பிறக்கணும். இந்த பூமியில பிறக்கிற யாருமே முழு பரிசுத்தம் இல்லை. ஆகவே வானத்திலிருந்து தெய்வமே மனிதனாய் இறங்கி வந்தார். இயேசு கிறிஸ்து என்று பெயர். அவர் இறங்கி வந்து பரிசுத்தமான தன்னுடைய உயிரை கொடுத்து பலியாய் செலுத்தி உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களையும் மீட்கும் பொருளாய், விடுதலை செய்யும் பொருளாய், பாவ பரிகாரமாய் சிலுவையிலே நமக்காக பலியானார். விடுதலை இப்பொழுது வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை இப்ப நம் முன்னால் இருக்கிறது, எல்லாருக்கும் முன்னாலும் இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் இந்த விடுதலை வாழ்வுக்குள்ளே வரலாம், இந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம். யாராய் இருந்தாலும், எவ்வளவு மோசமான ஒரு பாவம் செய்த மனிதனாய் இருந்தாலும் இந்த விடுதலை வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம். இந்த விடுதலையை நாம் அனுபவிக்க முடியும். இந்த விடுதலை வாழ்வை முதலாவது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இந்த விடுதலைக்கு தேவையான எல்லாவற்றையும் பரிகாரத்தையும் இயேசு செய்து வைத்து விட்டார். இந்த விடுதலையை நமக்கு சொந்தமாக்கி கொள்ள நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு சின்ன காரியம். இலவசமாய் ஆண்டவரிடத்திலே, இயேசுநாதரிடத்திலே வந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், இந்த பூமி என்னை அடிமைத்தனப்படுத்தி வைத்திருக்கிறார். மண்ணாசை, பொன்னாசை, பெண் ஆசை, இந்த காரியங்களிலே நான் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், என்னை விடுதலை செய்யும் என்று வாய் திறந்து கேட்கணும். ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் உங்கள் ரட்சிப்புக்காக நான் ஜெபிக்க முடியும், ஆனால் உங்களை விடுதலை செய்வது இயேசு கிறிஸ்து. அதை நீங்கள் தான் அவரிடத்திலே கேட்க வேண்டும். ஒரு மனிதன் தன் அப்பாவிடத்திலே வந்து ஒரு பரீட்சைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு அல்லது கல்லூரியில் செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறதுக்கு எப்படி வந்து கேட்பாரோ அப்படி உரிமையோடு நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி விடுதலையோடு ஆண்டவரிடத்திலே வந்து நாம் கேட்கிற அந்த வினாடியிலே ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை பார்ப்பார். உண்மையிலேயே இவன் மனம் திரும்புகிறானா? உண்மையிலே இவனுக்கு இதில் ஆசை இருக்கிறதா? உண்மையாகவே இந்த புது வாழ்வுக்குள் வர வேண்டும் என்று விரும்புகிறானான்னு பார்ப்பாரு. ஆம், நான் விரும்புகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளம் விரும்பி விரும்புகிறதை அவர் பார்த்து அந்த வினாடியிலே நம்மை முற்றிலுமாய் விடுதலை செய்து விடுகிறார்.
அந்த நிமிஷம் வரை நாம் செய்த எல்லா காரியத்தையும் அவர் மன்னித்து மறந்து அதையெல்லாம் ஒரு மூட்டையில கட்டி ஒரு கல்லையும் சேர்த்து கட்டி கடலின் ஆழத்துல கொண்டு போட்டுறார். அல்லது மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றி விடுகிறார். இனி அது நம்மை தொடாது. மெய்யான விடுதலையை அவர் நமக்கு தந்து விடுகிறார் ஒரு வினாடி பொழுதிலே. அது வெகு சுலபம். ரட்சிக்கப்படுவது வெகு சுலபம். ஏன்னா ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இது தேவனுடைய ஈவு. இதற்கு நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். ஆண்டவர்கிட்ட வாய் திறந்து உள்ளத்திலிருந்து கேட்கணும். உதட்டளவில் கேட்கக்கூடாது, உள்ளத்திலிருந்து கேட்கணும். அப்படி உள்ளத்திலிருந்து கேட்டீங்கன்னா விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். அந்த விடுதலை என்ன விடுதலை? யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் அதுல ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டதும் பாலும் தேனும் ஓடுகிறதுமான தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், ஏவியர், எபூசியர் என்பவர்களுடைய தேசத்திற்கு உன்னை வரப்பண்ணுவேன். ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம். நீங்களும் நானும் இந்த பூமி நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்று ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? அந்த வினாடியிலே அவர் நமக்கு விடுதலை தருகிறார். இந்த பூமியிலிருந்து, இந்த பூமியின் அடிமைத்தனத்திலிருந்து அவர் நமக்கு ஒரு விடுதலை தந்து அந்த விடுதலையை நமக்கு பிரகடனப்படுத்த என்ன விடுதலை? நான் உன்னை இப்பொழுது விடுதலை செய்து உன்னை பரம கானான் தேசத்துக்கு அழைத்து வருவேன். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். விடுதலை பெறுகிற ஒவ்வொரு உனக்கும் எனக்கும் அவர் தருகிற வாக்குத்தத்தம் பரம கானான். இனி விடுதலை அடைஞ்சாச்சு. இனி இந்த பூமியிலே வாழும் காலம் வரை இந்த விடுதலை பயணத்துல சரியாய் நடக்கணும். அன்றைக்கு இஸ்ரவேலருக்கு வந்து அதே பிரச்சனைகள் வரும். அன்றைக்கு இஸ்ரவேலருக்கு வந்து அதே போராட்டம் வரும். அன்றைக்கு இஸ்ரவேலருக்கு வந்து அதே அற்புதங்கள் நமக்கு நடக்கும். இஸ்ரவேலில் நம்மளை அற்புதமாய் வைத்து நடத்துவார்.
கண்களை மூடி ஆண்டவரிடத்துல இந்த விடுதலை வாழ்வுக்காய் மன்றாடுவோமா? ஒரு நிரந்தர விடுதலையை பெற்றுக்கொள்வோமா? இந்த உலகம், பூமி நம்மை பிடித்து வைத்திருக்கிறது ஒவ்வொருவரையும். அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிப்பதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் இந்த உலகத்திலே வந்த அவதாரங்களிலேயே இந்த உலகத்தை அனைத்து அனைத்து மனிதர்களுக்காகவும் தன் ஜீவனை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு ஒருவர் மாத்திரம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, கிருபையாய் எங்களை விடுதலை செய்திருக்கிறீர். பரம கானானுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். நீ கிருபைக்காய் நன்றி செலுத்தும். இப்பொழுதும் விடுதலை பெற வேண்டும் என்று என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் பாவங்களில் இருந்து, இந்த உலகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவரே இப்பொழுது மனம் திரும்புகிற ஒவ்வொருவரையும் விடுதலை செய்வீராக. தயவாய் அவர்களை விடுதலை செய்து பரம கானானை வாக்களித்து எங்களோடு கூட அவர்களும் இந்த விடுதலை பயணத்திலே நடந்து வர உதவி செய்தார்கள். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.